தாயி மூன்று பிடி மண் எடுத்தா, மூன்று பிடி மண், மூன்று பிடி மண் எடுத்தா மண்.
மண்ணெடுத்தா மண்ணெடுத்தா
அம்மா முக்கண்ணனா தேவி அவள், முக்கண்ணனா தேவி அவள், முக்கண்ணனா தேவி அவள்.
தேவியவள் அவள் தேவியவள்
பள்ளியிடம் மோமந்து உட்காந்துட்ட. மூன்று பிடி மண் எடுத்தா, மூன்று பிடி மண் எடுத்தா. கங்கை ஆற்றங்கரையிலே போய் ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் மூன்று பிடி மண்ணை எடுத்து மூன்று இடத்துல வைக்கா.
ஆமையா. ஆமண்ணே. ஓ, மூணு இடத்துல வைக்கா.
ஏன்னா தனக்கு துணை வேண்டும் என்பதை அறிந்த தாமோதரன் தங்கையாகப்பட்ட தங்கையில வச்ச மண்ணுல முதல் பிடி மண்ணுல இருந்து யார் வாரா?
அறிந்த. ஆமண்ணே. யார் யாரு?
ஒரு சத்தம் கேக்கு.
ஓ, சத்தம் கேக்கு.
ஆமா, யாரோ பிறந்து வாராங்க.
ஆமா, யாரோ பிறந்து வராங்க.
அம்மா துணை, தனக்கு துணை வேணும் என்பதற்காகத்தானே மூன்று பிடி மண்ணை எடுத்து மூன்று இடத்துல வச்சா முக்கண்ணனர் தேவி.
ஆமா ஆமா. ஆமண்ணே. ஆமையா.
முதலாவது மணல்ல யாரு பிறந்து வாரா?
யார் யார் வரா? யாரு?
ஒரு சத்தம் கேக்கு, அம்மா அம்மான்னு சத்தம் கேக்கு.
ஒரு சத்தம் கேக்கு. ஓஹோ, அம்மா அம்மான்னு சத்தம் கேக்கு.
அப்ப பிறந்து வரக்கூடிய ஒரு ஆளு அம்மா அம்மான்னு சொன்னா இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க என்ன முறையாக்கும்?
ஆமையா. பிள்ளை பிள்ளை.
பிள்ளை, அப்படித்தானே?
ஓஹோ.
அப்ப முதல்ல ஆதி மூல கடவுளாகப்பட்ட விநாயகர் பிறந்து வராரு.
ஆமா. ஆமண்ணே. ஓஹோ, விநாயகர்.
முதல் பிடி மண்ணில அம்மா என்று வந்த காரணத்தினால என் தாய் ஆதிபராசக்தி அந்த அங்கேற்கனி என்ன சொல்லுதா?
ஆமையா. ஆமண்ணே. என்ன என்ன சொல்லுதா?
மகனேன்னு சொல்லுதா.
ஏ மகனே.
சொல்லி மடியில தூக்கி வைக்கா.
ஓஹோ, வழியில வைக்கா.
அவன் மகனே இல்ல, அவன் முந்தானத்து வாத்தியார் அடிச்ச அடி தாங்க முடியாம இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய மகன் திங்கக்கிழமை போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் கம்பியை காய வச்சு எடுத்துருவார் வாத்தியாரு.
ஆ. ஆமண்ணே. ஓஹோ, மகன். ஓஹோ, அப்படி.
என்ன முதல் பிடி மண்ணுல ஆதி மூல கணபதி அம்மான்னு வந்த காரணத்தினால என் மகனேன்னு தூக்கி அம்மா மடியில வச்சா.
ஆமா. ஆமையா. வச்சா.
அப்ப மகன் கிடைச்சிட்டான்.
கிடைச்சிட்டான்.
அப்ப சக்திக்கு முதல்ல கிடைச்சது புருஷன் கிடையாது, மகன் தான் கிடைச்சிருக்கான்.
புருஷன் கிடையாது. ஓஹோ, மகன்.
அதனாலதான் எங்க போனாலும் முதல் படப்பு நம்ம யாருக்கு போடுதோம்?
இந்த இருக்காருல கீழே விநாயகர்.
ஆதிமூல கணபதி ஆகப்பட்ட இந்த விநாயகருக்கு நம்ம போடுதோம்.
ஓஹோ, போடுதோம்.
அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஒரு படி மண்ணு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிட்டு இன்னும் ரெண்டு பிடி இருக்கு.
இன்னும் எத்தனை படி மண் இருக்கு? ரெண்டு படி மண் இருக்கு.
ஆமா.
பார்த்தால் என் தாயாகப்பட்ட பார்வதி தேவி இரண்டாவது பிடி மண்ணை பார்த்து மந்திரம் ஓதினால் மாயந்தங்கையாகப்பட்ட பார்வதி தேவி.
பார்வாதி. ஓஹோ.
இரண்டாவது மண்ணிலிருந்து யாரு பிறந்து வாரா?
யார் யாரு?
ஒரு சத்தம் கேக்கு.
ஒரு சத்தம் கேக்கு.
என்னன்னு கேக்கு?
எப்படி எப்படி கேக்கு?
தங்கையேன்னு கேக்கு.
ஓஹோ, தங்கையே.
தங்கையேன்னு கேட்டா அப்ப இருக்கக்கூடிய இந்த அம்மாவுக்கு அவர் என்ன முறையாக்கும்?
ஆமா. ஏ அண்ணா.
அண்ணன் ஆகப்பட்ட கோபால கண்ணன் பிறந்து வருகிறார்.
ஓஹோ, கண்ணன் கண்ணன்.
என்ன?
ஆமா.
அப்ப இரண்டாவது மண்ணிலிருந்து பிறந்து வந்தவர் யாரு?
யார் யாரு?
மாயவனாகப்பட்ட கோபால கண்ணன் பிறந்து வருகிறார்.
ஓஹோ, கண்ணன் கண்ணன் பிறந்து வராரு.
அப்படிதானே?
ஆமா.
முதலாவது பிறந்த பிள்ளைய ஆதிமூல கணபதினு அம்மா மடியில எடுத்து வச்சுக்கிட்டா.
வச்சுக்கிட்டா.
இரண்டாவது பிறந்த பிள்ளைய தங்கையேன்னு சொன்னனால அண்ணனும் தூக்க முடியுமா?
அண்ணன்னு பக்கத்துல வச்சுக்கிட்டாலோ? ஆமா. எப்படி தூக்க முடியும்?
கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டா அண்ணே உட்காருங்கன்னு சொல்லி.
ஆ, உட்காருங்கன்னு சொல்லி
மூன்றாவது பிடி மண்ணு மட்டும் சுழட்டி சூறாவளியா அடுக்கி.
ஓடி உருட்டுட்டு கிடந்து.
கிளைமேக்ஸ் பத்தியா?
ஆமா ஆமா ஆமா, வித்தியாசமா வரும்.
கிளைமேக்ஸ்ல தான் கொஞ்சம் வித்தியாசமா வரும். ஏன்னா ரெண்டு பிடி மண்ணை பிறவி செஞ்சாச்சு, மூணாவது பிடி மண்ணை அள்ளி வேகமா தட்ட போகுது.
ஆமா. ஓ, தட்டுக்கு சுழலுது கிடந்து.
மாடினூர்ல உன் சொந்த பந்தங்கள் தட்டினாங்க பத்தியா?
ஆமா ஆமா.
அத மாதிரி ஒரு மண்ணு நான் பார்த்ததே கிடையாது அப்படிப்பட்ட மண்ணை.
ஒரு விரட்டு விரட்டுது அப்போ.
என்ன மூன்றாவது பிடி மண்ணு சுத்திக்கிட்டு சுழண்டு வருது.
ஆமா. ஆமாண்ணே.
வந்த மனுஷன் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அடியேன்னு சொன்னாரு.
ஏ அடியே, என்ன?
அடியேதான். அங்காள பரமேஸ்வரியாகப்பட்ட ஆதி பராசக்தி ஒரு ஆள் வந்து அடியேன்னு சொல்றாரு அப்படின்னா சாதாரண ஒரு ஆளால சொல்ல முடியுமா?
ஆமையா. அம்மா யாரா இருக்கும்? எப்படி சொல்ல முடியும்?
அவளுக்கு வேண்டப்பட்டவரெல்லாம் சொல்ல முடியும்.
ஓஹோ, வேண்டப்பட்டவர்.
அடியேன்னு சொன்ன காரணத்தினால அவர் என்ன பண்ணிக்கிட்டா?
யாரு யாரு?
அம்மா தனக்கு கணவனாக ஏற்றுக்கொண்டாள் ஆதி பராசக்தி.
என்ன என்ன பண்ணிக்கிட்டாரு? ஓஹோ, காதலன்.
ஆமா, அதற்கு அப்புறம் தான் ஆதி கைலாசமே உருவாகிறது.
ம். ஆமையா.
ஆதி கைலாசம் உருவான உடனே தாய் பார்வதா தேவியும் பகவானும் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை திருப்பாற்கடல்ல கொண்டு அவங்களுக்கு இடத்தை கொடுத்துட்டு விநாயகர் தூக்கி வலம்புறமும் இடம்புறமாக வேலவனை பிறவி செய்து மடியில வச்சு பகவானும் பார்வதியாலும் கைலாச வாசல்ல எப்படி கொலுவிருந்து வராங்க?
ஆமாண்ணே. ஆமையா. இடத்த கொடுத்துட்டு வளம்புறமும். ஆமையா. ஆமாண்ணே. எப்படி எப்படி?
மன்னவனும் தேவியுமா
மாதேவியுமா மாதேவியுமா
மன்னவனும் தேவியுமா மனமகிழ்ந்து ஆண்டு வாரா.
வராண்டு வரா மாதேவியுமோ
கொண்டவனும் தேவியுமா குணமுடனே ஆண்டு வாரா.
ஆண்டு வரா போல என்னை போல
எள்ளுக்கு எண்ணெய் போல இணைவீரியா தோழன் போல
போல தோழன் போல
இன்பம் கூட ஆண்டவாரா.
ஆண்டு வரா போல சதையும் போல போல ஆண்டு வரா ஆண்டு வரா ஆண்டு வரா ஆண்டு வரா.
நகமும் நல்ல சதையும் போல சதையும் போல நலமுடனே ஆண்டுவாரா. கைலாசத்தில் நடமுடனே ஆண்டுவாரா. அதையும் போல நலமுடனே ஆடுவாரா ஆடுவாரா நலமுடனே ஆடுவாரா ஆடுவாரா.
அப்படி கைலாச வாசலிலே
அண்ணன்
காரை கண்ட சிவபெருமா மன்னவனும் தேவியுமா மகிழ்வுடனே ஆண்டு வாரா.
போடு போடண்ண வாரா
ஆண்டு வரும் நாளையில
இலே
கைலாச வாசலிலே 33 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் அகத்தி தரம் புறத்தி தரம் அழகு கலை கூட்டும் மாமுனியும் அமரர் தேவர் முனிவரோடு அஷ்டதிக்கு பாலர்களா ஆகாயத்தில் சூரியனும் அன்பு குளிர் சந்திரனும் ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோ அன்னை கங்காதேவி கொலுவிரு.
இலே அழோ ஆர்களோ ரசிகரோ முனிவர் ஆகாய வாணியோடு
அப்படி கொலுவிருக்கும் நாளையில கரை கண்டன் பகவானுக்கு தெய்வலோக ரம்பையெல்லாம் திருநடனம் ஆடுவாளா, ரம்பையவ வருவாளா, திருநடனம் ஆடுவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடுவாளா, மேனகையா வருவா, மிருதங்கமும் போடுவா, அம்மா சரஸ்வதியா வருவா வருவா. தாய் சங்கீதங்கள் பாடுவா, சங்கீதங்கள் பாடுவாளா, தாய் சரஸ்வதியால் வருவாளா. ஏ அப்பா, ஓம் அப்படிங்கக்கூடிய எழுத்துல ஆதிபராசக்தி பிறந்து தனக்கு ஒரு துணை வேண்டும் என்ற காரணத்தினால அம்மா மூன்று படி மண்ணை கங்கை ஆற்றங்கரையில எடுத்து பிடித்து வைத்து முதலாவது மண்ணிலே ஆமா ஆதிமூல கணபதியாகப்பட்ட விநாயக பெருமானையும், இரண்டாவது மனையிலே கோபால கண்ணனாகப்பட்ட கண்ணனையும் பிரிவு செய்து, மூன்றாவது மண்ணிலே முக்கண்ணன் பகவானை பிரிவு செய்து, தாயாகப்பட்ட பார்வதிதேவி கைலாச வாசலிலே கரைக்கண்டன் பகவானோடு கொலுவிருந்து வருகிறாள்.
ஏ அம்மா, ஆமையா. பிறந்து ஆமையா. ஆமண்ணே. பிள்ளையாரையும் ஆமையா. ஆமண்ணே. ஆமண்ணா. கண்ணனையும் ஆமண்ணா. ஆமன்யோ. செய்தி வாசல்ல ஆஹா வருக வரா.
மன்னவனும் தேவியும் மனமகிழ்ந்து வாழ்ந்து வருவது போல, கொண்டவனும் தேவியும் கூடி வாழ்ந்து வருவது போல, எள்ளுக்கு எண்ணெய் போல இணை பிரியா தோழன் போலே கைலாச வாசலிலே இவங்க கொலுவிருந்து வர 33 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்கள் என அகஸ்தீசர், புலஸ்தீசர், அழகு கலை கோட்டு மாமுனிவர் என அஷ்டதிக்கு பாலகர்கள் கொலுவிருந்து வர கைலாச வாசல்ல இத்தனை பேர் கொலுவிருந்து வராங்க.
ஆமண்ணா. ஆமையா. ஆமையா. ஆமண்ணா. ஆமையா. ஆமையோ. ஆமையா. ஆமண்ணா. முனிவர் என்ன வர. ஆமா வராங்க.
பகவானாகப்பட்ட சிவபெருமான் தான் என்ன பண்ணுதாருன்னா, என்ன பண்ணுதாரு?
என்ன பண்ணுதாரு? என்ன செய்தாரு?
சிவன், பிரம்மன், விஷ்ணு மும்மூர்த்திகள் உருவாகிறார்கள்.
ஆமையா.
என்ன?
ஆமா.
காத்தல், படைத்தல், அழித்தல் அப்படிங்கக்கூடிய மூன்று தொழில்களை பிரிச்சு கொடுக்காங்க.
அழித்தல். ஓ கொடுக்காங்க.
காக்கிறது யாருடைய வேலை?
யார் யாரோட வேலை?
கதாநாயகப்பட்ட கண்ணபிரானுடைய வேலை.
ஓஹோ கண்ணன் கண்ணன்.
ஆமா.
ஆமா.
படைத்தது பிரம்மனுடைய வேலை.
ஓஹோ படைப்பது பிரம்மன்.
அழிக்கிறது யாருடைய வேலை?
அப்ப யாரோட வேலையா இருக்கும்?
அதுதான் சிவபெருமானுடைய வேலை.
ஓஹோ அழித்து விடுதாரு.
அவர் அழிச்சு விடுவார்னு பயந்து போய் தான் ஒவ்வொரு ஊரு ஊரா போய் அவருக்கு நம்ம கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமையா. ஆமா.
உண்மையிலே நம்மளை படைக்கிறது பிரம்மன் தானே நம்மளை படைக்காரு.
ஆமா அவரை தான் நம்ம கும்பிடணும்.
ஏன் அப்ப ஊருக்கு ஊர் பிரம்மனுக்கு நீங்க கோயில் வைக்க மாட்டேங்க?
எதுக்குன்னு தெரியலையே.
அது அதுக்குத்தான் பயந்து போய் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
எதுக்கு? எல்லாம் வாழ்க்கையே பயந்துதான் ஓடிக்கிட்டு இருக்க அப்போ.
ஓடும் ஓடும் உன்னைய பார்த்து உன்னை பயந்து.
ஆமா.
அப்ப படைக்கிறதுடைய வேலை யார் வேலை?
யார் யாரு?
பிரம்மனுடைய வேலை.
ஓஹோ பிரம்மன்.
அழிக்கிறதுடைய வேலை தான் யார் வேலை?
சிவபெருமான்.
சிவபெருமானுடைய வேலை.
ஆமா
கதைக்கு கதாநாயகனே யாரு?
சிவபெருமான் தான்.
கண்ணபிரான் தான்.
ஓ கண்ணனா.
காக்கும் தொழில் யாருக்கு?
யார் யாருக்கு?
கண்ணனுக்குன்னு என பிரிச்சு ஈரேழு 14 உலகத்தை பிரித்து 14 உலகங்களுக்கும் பகவான் வந்து படியளக்க போகணும்.
ஆமையா. ஆமண்ண. ஆமையோ. போகணும் போகணும்.
படியளக்க போகக்கூடிய பகவானுக்கு ஆதிபரா சக்தியாகப்பட்டவா நாளி நல்ல தினை எடுத்து நாதன் கையில கொடுப்பா.
ஆமையா. ஆமையோ. ஆமண்ண. ஓஹோ கொடுக்கா.
நாளி நல்ல தினை எடுத்து நாதனின் கையில் கொடுத்தாள்.
கொடுத்தாடி நல்லதினை எடுத்து நாதன் கையில் கொடுத்தார்.
மறக்கா நல்ல தினை எடுத்து மறையோ நீன் கையில் கொடுத்தாள்.
மரக்க நல்லதினை எடுத்து மறையோனின் கையில் கொடுப்பார்.
தாய் ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து சக்தி அரணார் கையில் கொடுப்பாள்.
எடுத்து
தக தகத்தை சுவாமி நாடு எல்லதினை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார்.
இழந்தார்.
மரக்கா நல்லதினை எடுத்து மாநிலமும் படி இழந்தார். ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம் படி இழந்தார்.
இழந்தார்.
சாமி உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து சுவாமி உலகமெல்லாம் படி இழந்தார்.
எடுத்து எடுத்து
தக தகத்தை அப்படி படி இழந்த பகவானும் கைலாசம் வாரபோது எங்கள் கண்ணன் தங்கை பார்வதியா தங்க நல்ல தாம்புலத்தில் பாரிஜாத மலர்.
ஆனோ அதே வரியா அதில்.